செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை ஏன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எப்படி பக்தி செலுத்த வேண்டும், எப்படி முக்தி நிலையை அடைய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு தான். இப்போ முக்தி நிலை என்பது என்ன என்பதனை முன்றைய பதிவுகளில் நாம் பார்த்திருப்போம். பிறவாத நிலை வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த இறைவனின் பாதத்தை அடைந்த அந்த முக்தியை அடைந்தவர்களின் வரலாறுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் என்கிற நாயன்மாரின் வரலாற்றை தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த அடியார் பெருமக்களை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லுகிறார். இந்த குறிப்பறிதல்னு ஒன்று இருக்குதுங்க. இப்போ ஒன்று இப்போ குறிப்பறிதல்னா பார்த்த மாத்திரத்திலே இவருக்கு என்ன தேவைங்கிறத அறிஞ்சுக்கணும். ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு காலத்துல இப்போ வள்ளுவனும் வாசுகியும் வாழ்கிறார்கள்னா வள்ளுவன் நினைப்பதை அந்த குறிப்பை அறிந்து கொண்டவராக வாசுகி இருந்திருக்கிறார். இப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்த அளவுக்கு உணர்வுகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. குறிப்பறிஞ்சுப்பாங்க எதுனாலும், என்ன இப்போ யாருக்கு என்ன தேவை, இப்போதைக்கு அவர் என்ன தேவைப்படும், என்ன அவர் கேட்பாரு, இப்போ எப்போ பசிக்கும், என்ன சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுதான் ஒருத்தர் அப்படி இருப்பார்கள் கணவன் மனைவி. அப்படிதான் ஒரு இரண்டு நாயன்மார்களும் இறைவனுக்கு இப்போ அபிஷேகம் செய்யறாங்கன்னா அந்த குறிப்பை அறிந்தவர்கள் தான் கூட இருக்கணும். இப்போ அடுத்த அபிஷேகம் மந்திரம் சொல்லி அபிஷேகம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இளநீர் எடுக்கணுமா பன்னீர் எடுக்கணுமா நம்ம கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ எதை முதல்ல செய்யணும், அவர் என்ன நினைக்கிறாரு எடுத்து கொடுக்கணும், உடனே அந்த குறிப்பை அறிந்து செய்யணும். அப்படிதான் குறிப்பை அறிந்து செயல்பட்டவர்களை இந்த உலகம் மறக்காமல் இறை பக்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு பேர் உதாரணம் அனுமன்னு சொல்லலாம். அந்த குறிப்பை அறியக்கூடிய தன்மை அனுமனுக்கு அழகாக இருக்கிறது. ஏன்னா இலங்கைக்கு அனுமன் சீதையை பார்க்க போயிருக்கான். இப்ப ராமனுக்கு ஒரு சந்தேகம், சீதை கற்போடு இருக்கிறாளா, சீதை உயிரோடு இருக்கிறாளா என்று சந்தேகம். இதை அந்த குறிப்பால் அறிந்துகிட்ட அனுமன் என்ன செய்யறாரு, தென் திசையை நோக்கி வணங்கி கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் என்று ஒரு வார்த்தையிலே அந்த குறிப்பை அறிந்து அவருடைய மன வாட்டத்தை போக்கினார் என்று வரலாறு இருக்கிறது.
இப்படி குறிப்பை அறிந்து செயல்படுபவர்கள் அவருடைய பக்தி தன்மையும் இன்றைக்கு அனுமனின் பக்தி தன்மையும் எப்படி நிலைத்திருக்கிறதோ அதுபோல திருக்குறிப்பு தொண்ட நாயனாரின் வரலாற்றின் பக்தி இன்றைக்கும் இந்த பெரிய புராணத்தில் ஒரு மகுடமாக இருக்கிறது. எப்படின்னா அந்த பக்தியை எப்படி செய்வாராம், அடியார் பெருமக்கள் வருகிறார்கள்னா அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்காமே அறிஞ்சு போட்டுருவாராம். இப்ப பசியோடு வந்தாங்கன்னா அவங்க முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்குவாராம், பசி போட்டு சாப்பாடு கொடுத்துருவாராம். இவர் என்ன தொழில் செய்கிறார், இவருடைய பணி என்ன அப்படின்னா இந்த துணிகளை துவைத்து கொடுக்கக்கூடிய பணியை செய்வார்கள். இப்ப துவைத்து கொடுக்கிறார். இவருங்க என்னங்க பக்தி செஞ்சிருக்க போறாரு, துணி துவைச்சிட்டு இருக்க போறவர். இப்ப துணியை துவைக்கும் போதெல்லாம் நினைப்பாராமா, ஒரு காலத்துல இப்பதான் நம்ம இந்த விதவிதமான சோப்பு தூள்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சோப்பு தூள்கள் எல்லாம் வந்து விட்டது, சோப்புகள் எல்லாம் வந்து விட்டது. ஆனால் ஒரு காலத்தில் துணியை வெளுப்பதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா உவர்மண் இருக்குமா, அந்த உவர்மண்ணை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி வெண்மை நிறத்துல அழகா ஆடையை மாத்தி கொடுப்பார்களாம். இந்த துணி துவைக்கும் முறையே ஒன்று இருந்தது. இந்த வெள்ளாவி வைத்து வெளுத்தார்களால் என்று ஒரு திரைப்பட பாடல் வரும். அந்த வெள்ளாவி வைக்கக்கூடிய தொழில்நுட்பம் கூட அன்றைக்கு இருந்திருக்கிறது. வெள்ளாவி வைத்து துணியை துவைத்தார்கள், இந்த உவர்மண் போட்டு துணியை துவைப்பார்கள். அப்படி இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்ன பண்ணுவாராம், இந்த உவர்மண்ணை போட்டு இந்த துணியை தேய்ச்சி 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 தூய்மை ஆக்குவாராம். இந்த மாதிரி நம்ம மனித மனமும் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்திப்பாராமா. மனிதனுடைய மனம் அழுக்கு படிந்திருக்கிறது. எனக்கு இந்த வேணும் அது வேணும் என்கிற பேராசை என்கிற அழுக்கு அவன் மனதுக்குள் இருக்கிறது. அந்த உவர்மண்ணை போட்டு எப்படி துணியின் அழுக்கை தீர்ப்பார்களோ அந்த மாதிரி இந்த இறைவனின் புகழையும் பக்தியையும் செலுத்தி அந்த மன அழுக்கை போக்கணும் அப்படின்னு நினைப்பாராம். ஒரு சின்ன வேலை தாங்க, துணி துவைக்கிற வேலையை செய்தாலும் கூட அடியார்களுக்கு ஏதாவது அந்த துணி அழுக்கா இருந்தா வாங்கி துவைச்சு கொடுத்துருவாராமா. இப்ப யாருக்காவது ஏதாவது வேணும்னா எல்லா வேலையும் செய்து கொடுப்பாராம். எந்த பணமும் வாங்க மாட்டாரு. அடியார்களுக்கு தொண்டு செய்வதுதான் பெரியது. தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதோ என்று சொல்வார்கள் அல்லவா, தொண்டர் தான் இறைவனை விடவும் பெரியவர்கள் என்று இறைவனே சொல்லியிருக்கிறார். பெரியது எது? தொண்டர்கள் தான். அப்படி தொண்டு செய்வாராமா. யாராவது அடியார் பெருமக்களினுடைய துணி வந்துச்சு அப்படின்னா அவருடைய கோவணத்தையும் அவர்களுடைய மேலாடையையும் அவர்களுக்கு என்ன ஆடையை அணிகிறார்களோ அதை அப்படி அழகா துவைச்சு கொடுப்பாராம். அப்படி துவைச்சு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. சரி, இந்த தொண்டை செஞ்சுட்டே இருக்காரா, இறைவன் என்ன பண்ணுவாரு? சோதனை கொடுக்கக்கூடிய பார்ப்பார். சோதனை கொடுக்கணும். இந்த சோதனையை கொடுத்து அந்த சோதனையிலும் கடந்து அவர் பக்தி செலுத்தினார்கள் என்றால் தான் இறைவன் ஏற்றுக்கொள்வார். பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பக்தியை செலுத்தினால் அவன் பக்தன், பக்தியிலே ஒரு வைராக்கியத்தோடு செலுத்தினால் அவர் நாயன்மாராக அடியாராக மாறுவார்கள் என்று சொல்வார். அந்த பக்தனாக இருந்த இவர் தன்னுடைய பக்தியை செலுத்தி எப்படி மாறுகிறார்? அடியார் பெருமக்களாக வைராக்கியத்தை காட்டுறாரு. சரி, இறைவன் சோதிக்க வரணும், அடியார் பெருமக்களினுடைய ஒரு அடியாரா வருகிறார். அப்படி பிரகாசமான முகம், இறைவனை பார்த்தாவே தெரியும் இல்லையா? அந்த பிரகாசமான முகத்தோடு இறைவன் வருகிறார். அழுக்கு துணியை அணிந்து கொண்டிருக்கிறார். அழுக்கு துணியை அணிஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பார்க்கிறார். அடியார் பெருமக்களே வணக்கம், வாருங்கள், உங்களுடைய துணியை கொஞ்சம் கொடுத்தால், ஆடையை கொஞ்சம் கொடுத்தால் நான் கொஞ்சம் அலசி தருகிறேன், அந்த அழுக்கை நீக்கி தருகிறேன் என்று சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? நம்ம சிவபெருமான் இல்லையா வந்தது, மழை வர மாதிரி இருக்கு, மழை கிழ வந்துச்சுன்னா என்ன பண்றது, மழை வந்தா என் துணி ஒண்ணுதான் இருக்கு, ஒரு கோவணம் தான் இருக்கு, அப்போ நான் என்ன பண்ண முடியும், என்னுடைய ஆடையை வந்து கொடுத்துட்டேன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா அப்படிம்பாரு. இவர் என்ன சொல்லுவார்? ஒரு வார்த்தை சொல்லுவார். எவ்வளவுதான் பக்தின்னு இருந்துச்சுன்னா, ஆணவம்னு ஒண்ணு இருந்தா நம்ம வாழ்க்கையில எல்லாமே போயிடும், பக்தியும் போயிடும். இப்போ சாதாரணமா ஒரு விஷயத்துல சொல்றாரு, இத்தனை காலம் இந்த துணியை எடுத்து இந்த வானத்தை பார்த்து வாழ்றேன், எப்ப மழை பெய்யுன்னு எனக்கு தெரியாதா, கொடுங்க அடியாரே அப்படின்னு சொல்லி அந்த ஆணவ பேச்சு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. என்ன பண்றாரு? வாங்குறாரு, துவைக்கலான்னு போறாரு. நான் குளிச்சுட்டு வரேன், துவைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போறாரு இறைவன். இறைவன் போன உடனே வெயில் நல்லா அடிச்சிட்டு இருக்குதுங்க. இறைவன் சித்து வேலையை ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு அந்த அப்படியே அந்த வெயில் எல்லாம் மறைஞ்சு மேக கூட்டம் வந்துருச்சு. இடி இடிக்குது ஒரு பக்கம், மின்னல் வானை பிளக்குது. அப்ப இடியோடு மின்னலோடு மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இவர் துவைக்கிறாரு, துவைக்கவும் முடியல, காய வைக்கவும் முடியல. இறைவன் அவர் வந்து கேட்டாரா என்ன பண்றது, ஒரு அடியாருக்கு செய்ய முடியாத ஒரு நான் இந்த ஆணவ பேச்சை பேச்சிட்டனே, இத்தனை நாள் நான் பார்த்த அந்த வானம் எனக்கு தெரியாதா மழை வராதான்னு ஒரு ஆணவத்தில் ஒரு சொல்லை விட்டு விட்டேனே இறைவா, இது என்ன சோதனை அப்படின்னு கடவுளை வணங்குறாரு. கடவுள் என்ன பண்ணாரு? குளிச்சுட்டு வராரு, ஈரத்துணியோட வராரு. ஈரத்துணியோட வந்தாதானே தன்னுடைய துணியை கேட்க முடியும். எப்பா என் துணியை கொடுப்பா, நான் மாத்திக்கணும்னு கேட்கிறாரு. இது அவ என்ன வழி செய்வது, என்ன நான் அவனுக்கு பதில் சொல்வது, என்ன பதில் சொல்வதுனே தெரியல. அந்த துணி துவைக்கக்கூடிய கல் இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லில் தன் தலையை முட்டி இந்த இறைவனுக்கு இவர்களுக்கு தொண்டு செய்யாமல் இந்த ஆணவ பேச்சு பேச்சிட்டனே, இந்த உயிர் இருந்து என்ன பலன், உயிர் போகட்டும் அப்படின்னு அந்த பெரிய கல்லுல தலையை முட்டிப்பார். முட்டி ரத்தம் போகும்போது இறைவன் காட்சி தந்து, அப்பா திருக்குறிப்பு தொண்ட நாயனாரே, உன்னுடைய பக்தியினுடைய வைராக்கியத்தை பார்த்து நான் வியந்து போறேன். பக்தி செலுத்தின, எவ்வளவு முடியாத சூழ்நிலையிலும் எல்லாருக்கும் அந்த அன்னம் கொடுத்தாய், அதே மாதிரி அவர்கள் ஆடைகளை துவைத்து கொடுத்தாய். இந்த உப்பு மண்ணு போட்டு இந்த மண்ணு அழுக்கு போற மாதிரி, இந்த ஆடையின் அழுக்கு போகிற மாதிரி மனிதனின் அழுக்கும் போகணும்னு நினைச்சில்லையா, உண்மையான பக்தியை செலுத்தின இல்லையா, நீ என் அடியார் ஒருவர்களுள் ஒருவராக, என் அடியார்களுள் ஒருவராக நீ ஆக கடவது என்று அவருக்கு வரம் தந்தாராம். இவரை பற்றி சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்கிறார்.
எய்தும் அவர் குறிப்பு அறிந்தே இன்மொழிகள் பல மொழிந்து செய்தவத்தீர் திருமேனி இளைத்து இருந்தது என் என்று கை தொழுது கந்தையினை தந்து அருளும் கழுவ என மை திகழ் கண்டம் கறந்த மாதவத்தோர் அருள் செய்வார் என்று அழகாக சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். மாதவம், இப்ப தவம் செய்யறதுன்றது வேற, மாதவம்ங்கிறது வேற. இப்போ அரசன் மன்னன்னு சொல்லுவோம், மன்னனை மன்னன் சொல்லுவோம், மாமன்னன் அரசர்களுக்கெல்லாம் சிறந்தவன். தவம் சாதாரண தவம், மாதவம் பெரிய தவம். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்வார்கள் இல்லையா? இப்ப பெரிய தவம் அவர் செஞ்சது, அந்த இறைவனுக்கு தொண்டுகள் செய்ததே மிகப்பெரிய ஒரு வரம்னு நினைச்சு செய்தார். இப்போ இவருடைய வரலாறில் என்ன நம்ம செய்தி தெரிஞ்சுக்கிறோம்? நம்முடைய மனதின் அழுக்கு இருக்கிறது இல்லையா? அடுத்தவர்கள் எப்படி இருக்கணும், இவங்க எப்படி இருக்கணும், ஐயோ அப்படி இருக்கார்களே, அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாது, சினம் கொள்ளாது. அந்த சினம் பொறாமை எல்லாம் மனதின் உள்ள அழுக்கு. இறை பக்தி என்கிற அந்த சலவை துணியை, நம் மனம் என்கிற துணியை இறை பக்தி என்கிற சலவை தூளை போட்டு சுத்தம் செய்து நம் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் அந்த தூய்மையான இடத்தில் குடியேறுவான் என்று சொல்லி இப்படி நாமும் உள்ளன்போடு இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.